சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஸ்ரீரங்கம் கோவில் பிறந்த கதையை பத்தி தான் பார்க்க போறோம். பிரம்மா சத்தியலோகத்துல ரங்கநாத பெருமாளை வழிபட்டுட்டு வந்தாரு. அப்போ பூலோகத்தை ஆண்ட சூரியகுல மன்னனான இஷ்வாகு பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தா மன்னனோட தவ கனல் சத்தியலோகத்தையும் சென்றடைஞ்சது. நேர்ல தோன்றின பிரம்மா வேண்டக்கூடிய வரம் என்ன, அதை நான் உனக்கு கொடுக்கேன் அப்படின்னு சொன்னாரு. பிரம்மதேவா, உன்னால நாள்தோறும் பூஜை செய்யப்படக்கூடிய பெரிய பெருமாள் சிலையை எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டான். பிரம்மாவும் பள்ளி கொண்ட நிலையில இருந்த அந்த பெருமாளை அவங்கிட்ட கொடுத்தாரு. இஷ்வாகுவோட வம்சாவளியில வந்தவர் தான் ராமபிரான். அவரோட காலத்துல விபீஷணர் ராமபிரானோட பட்டாபிஷேக நிகழ்ச்சியில சூரிய வம்சத்து குல தெய்வமான ரங்கநாத பெருமாளை பரிசா பெற்றாரு. பிராண வாக்குறுதி அப்படின்னு சொல்லக்கூடிய விமானத்துல பெருமாளை தாங்கிக்கிட்டு ஆகாய மார்க்கமா பறந்து வந்தாரு. காவிரி நதிக்கரையில கோயிலுக்குள்ள விரும்பின பெருமாள் அவருக்கு உடல் சோர்வை ஏற்படுத்தினாரு. அரங்கம்னு சொல்லக்கூடிய அந்த மேட்டு பகுதியில பெருமாளை வச்சுட்டு நீராடின விபீஷணன் மறுபடியும் அந்த விக்கிரகத்தை அந்த இடத்துல இருந்து எடுக்க முயன்றாரு. ஆனா எடுக்க முடியல. தகவல் தெரிஞ்சுக்கிட்ட சோழ மன்னன் தர்மவர்மன் அங்க ஒரு கோயிலை கட்டி வழிபட்டான். காலப்போக்குல அந்த கோவில் சிதிலம் அடைஞ்சு காவிரி ஆற்றிலையும் புதைஞ்சுது. தர்மவர்மனோட மரபுல வந்த கிள்ளி வளவன் சொல்லக்கூடிய மன்னன் காட்டுக்கு வேட்டையாடுறதுக்கு போனா அங்க ஒரு மர நிழல இளைப்பாருனா. அந்த மரத்துல வசிச்ச கிளி மன்னன் கிட்ட, மன்னா, பார்க்கடல் வாசனான மகாவிஷ்ணு இங்க ரங்கநாதரா பள்ளி கொண்டிருக்கிறாரு, ஸ்ரீரங்கம் சொல்லக்கூடிய திருத்தலம் இது அப்படின்னு அரங்கநாதரோட வரலாற்றை எடுத்து சொன்னது அந்த கிளி. அப்போ பெருமாளே தன்னோட இருப்பிடத்தை கிள்ளி வளவனுக்கு காட்டி அருளினாரு. ஆழ்வார்களால பாடல் பெற்ற திருத்தலங்கள்ல முதன்மையானது ஸ்ரீரங்கம். 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்று. கோவில் திருமலை பெருமாள் கோவில் அப்படின்னு ஒரு சொல் வழக்கும் உண்டு. இதுல கோவில் அப்படின்றது ஸ்ரீரங்கத்தையும், திருமலை அப்படின்றது திருப்பதியையும், பெருமாள் கோவில் அப்படின்றது காஞ்சிபுரத்தையும் குறிக்குது. அந்த காலத்துல திருச்சி ஸ்ரீரங்கநாதன் பள்ளி அப்படின்னு அழைக்கப்பட்டது. மகாவிஷ்ணு பள்ளி கொண்ட கோலத்துல காட்சி அளித்ததுனால இந்த பெயர் உண்டானது. இதுல ஸ்ரீ அப்படின்னு கூடிய எழுத்து தமிழ்ல திரு ஆக்கி திருச்சீரங்கநாதன் பள்ளி அப்படின்னு அழைச்சாங்க. பின்னால இந்த பெயர் திருச்சிராப்பள்ளி அப்படின்னு ஆகி திருச்சியா சுருங்கிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மார்கழி மாத சிறப்புகள்ல பெருமாளை பற்றி இன்னொரு தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.